விதவிதமான ஆடுகள், ஒவ்வொரு ஆடு ஒரு ஒரு கலராக இருக்குது. பார்க்குறதுக்கே கண்ணை கவருது.
நீ எப்படி ஆச்சு கேட்கறத அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு என்ன இருந்தாலும் ஒரு நாள்
என்னப்பா வீடியோ வரல?
நாளைக்கு காலைல போடுறேன், அப்போ தான் நல்லா வீஸ் போகும்.
தீபாவளி முடிஞ்சு புட்டிமா வந்து போட்டு விட்ற வீடியோ போட்டு விட பண்ணையாட அந்த ஆட்டில் அப்படி நச்சுன்னு ஒரு ஆட்டம் நச்சுன்னு தனியாக போட்டு வரேன்.
சரி இப்போ போடுறேன். இப்போ எனக்கு நான் போட்டால் வீஸ் போகாதப்பா. இப்போ எடுத்திருக்கேன், ரெண்டு வீடியோ எடுத்திருக்கேன்.
ஏய் ஆசிக் மாமா, ஆரி மாமா, இந்த ரெண்டு நாள் மாதிரி
நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கு. மீனை கட்டியாக தான் இருக்கு.
ஏங்க தம்பி கடைக்கு
நான் தம்பி வாங்கிருக்கேன், வாங்கியிருக்கேன், பாட்டில் வாங்கியிருக்கேன்.
ஆ வாங்கி
இருபத்தி மூணு ரூபா இருக்கும். ஆ ஏய் வாங்கியிருக்கான். அது என்ன
வந்திருக்க ஆடுலே ஒரு ஆடு மட்டும் அனாதை தெரிய வருங்களேன், காட்டுறேன் பாருங்க.
ஆடு வாங்கணும் வாங்கி பாப்பா இருக்கு.
இந்த ஆடை தொட்டோம்டா அப்படியே நெய் உருவுனா எப்படி உருவுதோ அந்த அளவுக்கு கறி இருக்குது. அந்த ஆடை வாங்கி போனீங்கன்னா நெய் மணக்கும் கறி, அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வெள்ளை ஆடு, நல்லா இளங்கறி. தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு இது எடுக்கிறதுலாம் முக்கியம் இல்லை, கறி வந்து அன்றைக்கி எடுத்து பூவாக வேகணும். அதுக்கு வந்து நீங்கள் பெருமாள்பட்டி வாங்க. நல்ல இளம் வெள்ளாடாக நிறையா இருக்குது.
சன்னமான உருவம். நீ பேர் இருக்கு. வா வா வாடா, வந்து நிக்கிட்ட வந்து நிக்கிட்ட.
ஆ வாங்க.
வாங்க, பிஸியாகவே இருக்கீங்க.
இல்லை, என்னத்தா பிஸி?
ஆ
அவர் வந்து பிஸியாக வந்து எப்போ இருப்பாருண்டா, பன்னெண்டு மணிக்கு மேலே தான் பிஸியாக இருப்பார். இப்போ மணி ஆச்சா?
தீபாவளி ஏழாம் நாள் பிஸியாகவே இருக்காரு.
ஏய், இப்போ முடிஞ்சா என்ன?
லைவ் போட்டிருக்கேன்.
லைவா?
ம்
ஆ
நேற்று வந்தாலும் ஆடு நிறைஞ்சா நூற்றம்பது நூற்றி இருபது இருந்துச்சு.
ம்
நேற்று நூற்றி இருபது இருந்துச்சுல?
அப்படியா?
ஆ நேற்று அடைக்க முடியல.
நான் இன்னைக்கு தான் வரணும்னு நினச்சேன். நான்
போய் இதில் அடைக்க முடியல, அதில் அடைக்க முடியல.
ஆடுகளா பெரும் பெரும் ஆடுகளா வந்திருக்கேன்.
இதை காட்டும் பெறாலாம் வெளியே இருந்துச்சு. ஒரு எழுபது ஆடு எழுபத்தஞ்சி ஆடு அது அவ்வளோ நூற்றி அடைச்சி வச்சுருந்தோம். இப்போ ஆடு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆடு தான், ஐம்பத்தஞ்சு ஆடு தான் இருக்குது.
என்னப்பா கணக்குது?
அறுபத்தஞ்சாயிரம் ஆடு ஒரு ஆடு கணக்கு வேணும்.
இந்தியா இந்த செலவுக்கு போன கொடுங்க.
எந்த போட போகிற?
நானும் சேர்த்து போட்டு வச்சு அனுப்புவேன்.
நீனே ஓட்ட போறியா?
ஆமாம்,
எப்போ ரெண்டும் போட்டேன்னா உனக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஓடிடும்.
ஆட்டுக்கிட்டு அவனே நமக்கு
ஏ இன்னமும் இன்னும் தெரியுமா, வறுவல் கடை ஓடணும்.
அது நைட்டு.
நீ அதை போடு.
ஆ
நீ தம் முஸ்லிம் பெருமா பிள்ளையே நீ தான் வேறு லெவலில் போயிடுவ.
ஆ
நீ போடு, வீடியோலாம் போட்டு விடுவான். சாயந்தரம் அஞ்சு மணி ஆகிட்டு பொழுதும் கறியெல்லாம் கடைக்கு போட்டோம்டா.
ஆ
நமக்கு தான் வீடியோ போட்டு விட்டோம்டா. உனக்கு பேரெல்லாம் போட்டு ஃபோன் நம்பர் போட்டு அவனை போட்டுண்டா.
ஆ
நீ உண்மையிலே கறிக்கடை நல்லா ஓடுமாப்பா. நான் சொல்லிட்டு எவனும் செய்ய மாட்டேங்க. வறுவல் கடை போடு.
ஆ
அதில் மீன், இந்த மீன் வாங்கிக்கணும், கிழங்கா மீன் நூறுரூவா தான்.
ஆ
அதெல்லாம் வச்சு ஐயே உனக்கு உண்மையிலே வேறு லெவல். ஆனால் அந்த குட் கிளீன் பண்ணி தருவாங்கண்ணே.
அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தீங்களா? ஆ ஆ க்ளீன் பண்ணி வாங்கி வந்தேன்.
ஆள் இருக்கு, நான் சொல்லித்தரேன். நம்ம கடை இருக்கு, கிளீன் பண்ணி தருவாங்கண்ணே.
இருபது ரூபா முப்பது ரூபா வாங்கி வந்தேன்.
எதுக்கு இருபது முப்பது வாங்குற? நீ ஒரு மண்டலு.
ஆ ஆ
நம்ம உசிலம்பட்டிலே வாங்கணும் இப்போதைக்கு.
ஆ இருபது ரூபா வாங்கி.
ரெண்டு கிலோ வாங்கினா போதும்.
ஆ
இருபது மீன் முப்பது மீன் வரும்.
ஆ
நூறு கிலோ முப்பது ரூபா நாற்பது ரூபா தான். உசிலம்பட்டி ஒரு மீன் போடு, ஆட்டோமேட்டிக்காக உனக்கு பொரிச்சு வைக்கணும்.
ஆ பொரிச்சு விற்கிறதுக்கு. ஆ
நீ சொல்லு உனக்கு வேண்டாம் அப்படின்னு சாயந்தரம் பொருள் வறுவல் கடை போடு. உண்மையிலே உனக்கு வந்து உன்னை சுற்றி தான் அங்கே ஆள் நிற்கும்.
ஆ இல்லை இல்லை
வேறு எங்கேயும் ஆள் போகாது. உனக்கு பிக்கப் ஆயிடுவா. உண்மையிலே வறுவல் கடை ஓடு, பிக்கப். உனக்கு ரெண்டு நாளைக்கு விளம்பரம் பண்ண போட்டு விட்டு போட்டு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக் போயிரு.
ஆடு வந்துடுவாங்க.
நம்ம பெருமாள் விட்டு வாங்க, சாயந்தரம் வாங்க, வறுவல் கடை வாங்க, நம்ம சுற்று வட்டாரம்.
எப்போயே போடணும்டா. ஞாயிற்றுக்கிழமை போட்டு விட்டேன். திங்கக்கிழமை ஓட்டணும், ஞாயிற்றுக்கிழமை கடை ஓடினேன். மிஷினில் வந்து வரைக்கும் வச்சுக்க.
ம் எப்போ நீ வாங்குறது தான் பிரச்சனை இல்லை.
மிஷின் ஆ மிஷினை போட்டு விட்டு எப்போ பெருமை விட்டு முக்கரச கடை கடையிலேயே கோழிக்கறி போட்டு வந்து சொல்லி போட்டு விடு.
போட்டு விட்ருவோம். நீ நல்ல போட்டு விட்றேன்.
ஆ ஆமாம்,
நீ வறுவல் கடை போட்டேன்டா உனக்கு வேறு லெவல். ஆனால் வறுவல் கடையெல்லாம் போட்டேன்டா உண்மையிலே நான் சொல்கிறேன், இன்றைக்கி யார் முந்துறீங்களோ அவங்களுக்கு ஜெயிச்சுக்கிறீங்க.
வறுவல் இருவல் எல்லாம் போட போகிறோம்ப்பான்னு சொல்லி போட்டு விட்டு. நான் முந்திட்டுல என்ன அது நான் நான் அடுத்து பொரிச்சு வச்சு பொரிச்சு வைக்க போகிறேன்.